100 ரூபா அனுப்பியிருக்காங்க.
உனக்கு டைம் சரியில்லைன்னு சொன்னா பிரச்சனை இதாக போகுது, பார்த்துக்குன்னு சொன்னா சொல்லி எத்தனை நாள் கை கால் வராம போச்சு?
போய் வாங்கி சால்வ் சின்னப்பங்கிறான் சார்.
20 நாளே தூக்கிட்டு வந்தாச்சா? ஆ,
மலையா மலையழகா மரங்க உண்டு பண்ணி.
என்ன
நான்
பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி விட்டுடலாம்.
கொஞ்ச நேரம் சார், போயிட்டு வரேன்.
ஆனால் பொண்ணால் பிரச்சனை வரும். ஆ,
கண்ணனுக்கு 100 ரூபா அனுப்பியிருக்காங்க.
உனக்கு டைம் சரியில்லைன்னு சொன்னா
போய் வாங்கிக்கோ, 300 ரூபா சால்வ் சின்னப்பங்கிறான் சார்.
பிரச்சனை இதாக போகுது, பார்த்துக்குன்னு சொன்னா சொல்லி எத்தனை நாள் கை கால் வராம போச்சு? பேச்சு மூச்சு இல்லாமல் தூக்கிட்டு வந்தது எத்தனை நாள் ஆச்சு?
போய் சொல்லிட்டு கண்ணன் போயிட்டு 100 ரூபா போய் வாங்கிக்கோ.
20 நாள் ஆச்சா? 20 நாளே தூக்கிட்டு வந்தாச்சா? ஆ, இப்போ ஒவ்வொரு நேரம் இருக்கிற சிந்தை இல்லையா? மைண்ட் இதாகுதா? ஆ ஆ, அதே போல தான் உன் பையனுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பொண்ணால் வந்து அவ பேர் கெட்ட பேர் உருவாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். புரியுதா? அதில் கிராஸ் ஆகாமல் இருந்தால் பாஸ் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலை கொஞ்சம் டைமிங் ஆகுது, போட்டுடலாம். புரியுதா? ஆ, முன்னோர்கள் செய்த சாபக்கேடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை நீர் வச்சுக்கணும். நீர் கூப்பிட்டு வச்சா அது வந்து கிளியர் ஆயிடும். புரியுதா? ஆ, வேற என்ன வேணும்? அவ்வளோதானே? அந்த கனியை வச்சுட்டு போய் பிரச்சனை சொல்லு. சரியா?